இயேசுவின் ஒரு வார்த்தை தீய ஆவி மிரண்டு ஓடியது. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் முப்பதாம் வாரத்திலே திங்கட்கிழமையிலே லூக்கா நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழு வரை உள்ள இறை வார்த்தையிலே தீய ஆவியை பிடித்திருந்த ஒரு பெண்ணிற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விடுதலை தரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. அந்த பெண்ணான பெண்ணானவள் பதினெட்டு ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்து அவருடைய உடலானது வளைந்திருந்தது. ஆண்டவர் இயேசு இங்கே நான்கு வகையான விடுதலையை எடுத்துரைக்கக்கூடியவராக இருக்கிறார். முதலாவது விடுதலை உடல் விடுதலை. அவள் நிமிர்ந்து நின்றாள் என்று இறைவார்த்தை பதிமூன்று எடுத்துரைக்கிறது. பதினெட்டு ஆண்டுகள் வளைந்திருந்த உடல் ஒரே வார்த்தையில் நேராகி நின்றது. இது உடல் நோயிலிருந்து விடுதலையும் நோயையும் வலியையும் குணமாக்கும் ஆண்டவர் இயேசு தொட்ட உடனேயே முழுமையான விடுதலை கிடைத்தது என்பதையும், அவரிடம் அளவில்லாத அற்புதங்களும் அதிசயங்களும் ஆற்றலும் சக்தியும் இருந்தது. ஒரு வார்த்தை சொன்னதால் அந்த தீய ஆவி அந்த பெண்ணினுடைய உடலிலிருந்து முற்றிலுமாக நீங்கியது என்பதை எடுத்துரைக்கிறது. இரண்டாவது விடுதலை ஆவிக்குரிய விடுதலை. அந்த பெண்ணானவள் பதினெட்டு ஆண்டுகளாக சாத்தானால் கட்டப்பட்டிருந்தாள் என்பதை இறைவார்த்தை பதினாறு எடுத்துரைக்கிறது. இயேசு இதை சாத்தானின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை என்று கூறுகிறார். அவள் உடல் வளைந்திருந்தது போல ஆன்மாவும் அடிமையாகி இருந்தது. இயேசு அதை முற்றிலும் உடைத்தார். இது பாவம், பயம், சாபம் ஆகியவற்றிலிருந்து ஆவிக்குரிய விடுதலையை குறிக்கிறது. மூன்றாவதாக மன விடுதலை அல்லது உள்ளார்ந்த விடுதலை. அந்த பெண் சமூகத்திலும் குடும்பத்திலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். அவள் வளைந்து பிறரை நேராக பார்க்க முடியாதவளாக அவமானம் மற்றும் தனிமை அவளை அதிகமாக சூழ்ந்திருக்கலாம். இயேசு அவளை நிமிரச் செய்தார். அது அவமானத்திலிருந்து கண்ணியத்துக்கான மாற்றம். அவள் நிமிர்ந்து கடவுளை புகழ்ந்தாள். அவள் மனமும் ஆனந்தத்தால் நிரம்பியது. இறுதியாக நான்காவது சமூகம் அல்லது மத விடுதலை. அந்த காலத்தில் ஓய்வு நாள் ஒரு கட்டுப்பாட்டின் அடையாளமாக இருந்தது. ஓய்வு நாளில் எந்த விதமான வேலையும் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு மனநிலையை அந்த அவர்களுடைய மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய திருச்சட்டத்தில் வைத்திருந்தார்கள். எனவே ஓய்வு நாளை மீறக்கூடாது. ஆனால் இயேசு கூறினார், இவள் ஆபிரகாமின் மகள், எனவே இவளை விடுவிப்பது இன்றைக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். இவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத சட்டங்களை விட மனிதரை அதிகம் மதித்தார். இயேசு சட்டத்தின் அடிமைத்தனத்திலிருந்து கருணையின் சுதந்திரத்திற்குள் அழைத்தார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்றைய இறை வார்த்தையின் வழியாக பதினெட்டு ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்திருந்த அந்த பெண்ணிற்கு விடுதலை அளிப்பதன் வழியாக உடல் விடுதலையிலிருந்தும் மன விடுதலையிலிருந்தும் உள்ளார்ந்த விடுதலையிலிருந்தும் இறுதியாக இன்னும் சிறப்பாக சமூக விடுதலையிலிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பெண்மணிக்கு விடுதலையை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்று நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் ஆண்டவர் இயேசு பாவத்திலிருந்து, நோயிலிருந்து, சாபத்திலிருந்து, பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து, துன்பங்களிலிருந்து, துயரங்களிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, கண்ணீரிலிருந்து, எல்லா விதமான இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் ஒரே ஒரு வார்த்தையின் வழியாக விடுதலையை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே நாம் ஆண்டவர் இயேசுவை அணுகி செல்ல வேண்டும். அவரோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அவரோடு உரையாட வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய சமுதாயத்திலும் நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலும் நாம் எடுக்கக்கூடிய காரியங்களில் எல்லாவற்றிலும் இறைவனை நம்மை குணப்படுத்துவார். நம்முடைய போராட்டங்களிலே, நம்முடைய துன்பத்திலே, துயரத்திலே நமக்கு துணையாக இருந்து நம்மை வழி நடத்துவார் என்கின்ற அந்த நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கின்ற பொழுது நாமும் எல்லா விதமான உடல் நோயிலிருந்து விடுதலையும், மன நோயிலிருந்து விடுதலையும், உள்ளார்ந்த விடுதலையும், சமூக விடுதலையும் பெற்று ஆண்டவர் இயேசு தரக்கூடிய அளவில்லாத அன்பையும் அமைதியையும் நிறைவாய் பெற்று எல்லாரும் சமாதானத்துடன் மகிழ்ச்சியோடு குனிந்தவர்களாக அல்ல, சமுதாயத்திலே நிமிர்ந்த மனிதர்களாக இயேசுவினுடைய உண்மையான இறையாட்சி பணியை கட்டியெழுப்பக்கூடிய சகோதர சகோதரிகளாக நாம் வாழ முடியும். எனவே அதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.